அங்கே அந்த லயன் சஃபாரி, அந்த லைன் இருக்க இடத்துக்கு கீழே கூப்பிட்டு போவாங்க. எப்படி வாங்க, எப்படி வா. இந்த வேனில் தான் போகணும். இது கிட்டே, அதாவது லைன் இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே கூப்பிட்டு போயிட்டு நம்மளை காட்டுவாங்க. அதுக்கு எவ்வளோ அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். ஸோ இப்போ நாம் எடுத்துக்கிறது வந்து லயன் அண்ட் டியர் சஃபாரி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு 150, குழந்தைங்களுக்கு வந்து 30 ரூபாய், 5 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு. ஸோ மொத்தம் 330 ரூபாய் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸில் தான் நம்மளை கூப்பிட்டு போவாங்க சிங்கம் இருக்க இடத்துக்கு. அதே போல் zoo ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பேட்டரி கார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய், அதே சார்ஜ் தான். இது zoo ஃபுல்லாகவே இருக்க எல்லா பகுதிகள்லேயும் கூட்டின்னு போயிட்டு சுற்றி காட்டுவாங்க. இப்போ இந்த இடம் வந்து நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வந்துருச்சு பாருங்கள், அந்த வண்டி தாங்க. அப்போ அந்த வண்டியில் தான் நம்ம போக போகிறோம். ஸோ இது வந்து வெயிட்டிங் ஹால். இது நம்ம அந்த டோக்கன் வாங்கிக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கணும். ஒவ்வொரு வேணா போயிட்டு சுற்றி காட்டிட்டு கூப்பிட்டு வந்து விடுவாங்க. ஸோ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, மேலே ஏறுங்க, வந்தாச்சு வண்டி. Finally we get into the lion deer safari vehicle. So AC bus தாங்க, ஃபுல்லாக நல்ல ஒரு வசதியோடு சேஃபாக உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது பஸ்ஸு. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா க்ரில்லோட இருக்குது. ஸோ கிட்ட இருந்து நம்ம பார்க்கலாம் லைனை. ஸோ லாஸ்ட்டு சீட் நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ எல்லோரும் விண்டோ சீட்டை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ கடைசி நமக்கு வந்ததுனால லாஸ்ட்டு சீட் கிடச்சிருச்சு. வண்டி மூவ் ஆகிடுச்சு.
எஸ், வண்டி மூவ் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பகு பகுன்னு இருக்கு.
ஏன் சிங்கம் உன்னை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குமா? ஹர்ஷா
பெருசாக
எங்கே போகிறோம்? வண்டலூருக்கு தான் வந்துட்டோம்.
லைட்டாக நாங்கள் வந்துட்டோம். சிங்கத்தை பார்க்க போகிறோம். சிங்கம் புலி என்ன மாதிரி ஒரு சிங்கத்தை பார்க்க போகிறோம்.
எந்த சிங்கத்தை? ஒன்றை மாதிரி ஒரு சிங்கமா?
புலி கழுதை எல்லாத்தையும் போயிட்டு நாங்கள் நேரில் பார்க்க போகிறோம்.
ஒன்றை மாதிரி ஒரு சிங்கம்னு சொன்ன பத்தியா? அங்கே தான் இருக்கு. இவனை மாதிரி ஒரு சிங்கமா?
நீயே ஒரு பயந்தாங்கொல்லி பயந்தாங்கொல்லி பேசிக்கிட்டு.
என்னோட தம்பி தான் அந்த சிங்கம்.
நான் சிங்கம் பார்க்கும்போது அவன் மூஞ்சியை பார்க்குறான்.
என்ன
மயில் பார்த்தோம். மயில் அதுவும் இருக்கு, அங்க உட்காந்துருக்கு.
மயில் பார்த்தியா? அங்கே உட்காந்துருக்குல்ல.
நேஷனல் அனிமல், நேஷனல் பறவை, பறவை பேர்டு.
நேஷ்னல் அனிமல் இல்லை,
ஒன்றுமே இல்லை. லைஃப்
ஏதாவது அனிமல் இருக்கான்னு பாருமா. இருக்கா? எதுவும் இல்லையா? டீர் வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்குங்க. இது மான்கள் இருக்க இடம் போல் இருக்கு. கீழே உட்காடுறம்மா. என்ன எல்லாம் வெட்ட வெளியாக கிடக்கு, ஒன்று கூட இல்லை. ஒரு சின்ன மலை ஏறுது. அது பாரு, நிறைய உட்காந்துருக்கு பாரு.
சாப்பிட்டு நவர முடியாம உட்காந்து கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு. கண்ணுக்குட்டி கொம்பு முளைச்ச மாதிரியே இருக்கு.
எருமை மாடு மாதிரி இருக்கு.
இந்த ஒன்று இருக்கு.
ஏய் மயில், மயில் எங்க வெட்டானுங்களா இறக?
ஸோ இப்போ தான் நம்ம சிங்கம் இருக்க இடத்துக்கு போக போகிறோம். வந்துருச்சா? பாரு, ஃபுல்லாக கேஜ் போட்டு வச்சுருக்காங்களா சேஃபாக. இதுக்குள்ளார தான் இருக்கும்னு நினைக்கிறேன் சிங்கம். இதுக்கப்புறம் தான் நம்ம சிங்கத்தை பார்க்க போகிறோம். இதுதான் லைன் சஃபாரி. அதை போட்டிருக்கு பாரு, அதை போட்டிருக்கு பாரு, லைன் சஃபாரி. உள்ளார போகிறதுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் தான். ரெண்டு டோர் இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் டோர் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த லைன் சஃபாரி இருக்கிற இடத்துக்கு உள்ளார போகிறதுக்கு முதல்ல ஒரு கேட் ஒன்று ஓப்பன் ஆகுதுங்களா. இதுக்கப்புறம் என்ன ஆகணும், வண்டி வந்து உள்ளார போய் நின்றுடும். மித்ரா உள்ளே போய்ட்டு நின்னதும் இந்த கேட்டு வந்து க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த கேட்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஏன்னா அதுக்கு நடுவில் சிங்கம் வெளியே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ பாரு, உள்ளே போய்ட்டு நின்று தான் இப்போ உள்ளே போய்ட்டு நின்று தான் இப்போ பேக் கேட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பாருங்கள், பேக் கேட்டு க்ளோஸ் ஆகுதா? ஏன்னா லைன் தப்பிச்சு ஓடிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக அப்புறம் பேக் கேட்டு க்ளோஸ் ஆகுதுங்களா. இதுக்கப்புறம் ஆமாம், இதுக்குள்ளார தான் லைன் இருக்குது. இதுக்கப்புறம் முன்னாடி இருக்க கேட் வந்து இப்போ ஓப்பன் ஆகும். ஸோ எவ்வளோ சேஃபாக இருக்குது பாருங்கள் அந்த இடம். ஏன்னா அங்கே மனுஷாளுங்களும் அந்த திறக்கல அந்த கேட்டை, எல்லாம் ஆட்டோமேட்டிக் டோர் தான். ஸோ இதுக்குள்ளார தான் நம்ம லைனை பார்க்க போகணும். இப்போ இந்த கேட் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுச்சிங்களா? இந்த கேட்டு க்ளோஸ் ஆகிடுச்சா? இப்போ ஆப்போசிட் இருக்க அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற கேட்டு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகுது பாருங்கள். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது எல்லாமே.
இப்போ வண்டி உள்ள போகும்.
ஆமாம், இப்போ இதுக்கப்புறம் தான் என்ன ஆகும், இப்போ நம்ம வெஹிக்கிள் வந்து உள்ளே போகும்போது சிங்கம் வந்து நம்மளை welcome பண்ணும்.
வண்டி உள்ள போ.
நீ தான் லஞ்சு டின்னர் சிங்கத்துக்கு.
ஆமாம், நீ வந்து சைட் டிஷ்ஷு.
நீ வந்து ஏதோ நீ சிங்கத்தை என்ன மாதிரியே சிங்கத்தை பார்க்க
என்ன சாப்பிட்டு பல்லுல மாட்டிருக்கு, என்ன வச்சு தான் எடுக்கணும்.
ஆ
சாவு கறி சாப்பிட்டு பல்லுல மாட்டிருக்கு கறிலாம் என்ன வச்சு தான் எடுக்க போகுது.
ஆமாம், நீ எலும்பு.
இதை வச்சு
கேட்டு திறந்துருச்சுமா, போலாமா?
எனக்கு பயமா இருக்குப்பா.
அவ்வளோதாங்க. ஸோ ரொம்ப சேஃபான இடத்துல தான் அந்த சிங்கம் இருக்குது. ஆமாம், இப்போ சிங்கத்தினுடைய இடத்துக்கே வந்திருக்கோம் மித்ரா. அங்கே இருக்கான்னு பாரு, அதோ இருக்கு பாரு, அதோ ஒன்று இருக்கு பாரு. மித்ரா, அப்படியே அப்படியே இங்கே வா.
சிங்கம் லயன் லயன்
ஏதோ உட்காந்துருக்கு பாரு, ஏதோ உட்காந்துருக்கு பாரு.
சாப்பிட்டீங்களாக்கா? ஹாய் ஹாய்.
இது பொண்ணு.
அங்கே பாரு எப்படி உட்காந்துருக்கு பாரு.
என்ன பார்த்து முறைக்குது இவனுங்க வேற, தொல்லை தாங்கல.
சிரிக்கிறமா?
சிரிக்குதா?
சரி.
அதுக்கு இருக்கிற கவலை அதுக்கு தான் தெரியும். அங்கே ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க.
ஏய் ராஜா, அதுதான் ஆம்பளை ஆண் சிங்கம்.
வாழை ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. இன்னும் நமக்கு சாப்பாடு வைக்கலையே.
என்ன ராஜா பகவத் மாதிரி உட்காந்து.
ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்காரு.
ஹாய் வணக்கம், சாப்பிட்டீங்களா?
நீதான் நீதான்.
அப்ப இங்க சின்ன
அக்கா பாய்க்கா.
அக்கா பைக்கா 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 பைக்கா
அதான் முஃபாசா.
இதுதான் லைன் சஃபாரி போகிற வழி. இப்படி தான் இருக்குது அந்த லைன் சஃபாரி இருக்கிற இடம். அந்த ஃபாரஸ்ட்டு. ஸோ ரோடெல்லாம் சிமெண்ட் ரோடு தான் உள்ளார போட்டிருக்காங்க.
ரோடு தான் அதான்.
ஸோ இப்போ நம்ம ரெண்டு சிங்கம் பார்த்துட்டோம். ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம் ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
ஏய் மை சிங்கத்தை பாரு.
சிங்கம் அங்கே ஒன்று உட்காந்துருக்கு, பெண் சிங்கம் அங்கே பக்கத்துலேயே பாரு, பக்கத்துலேயே பாரு, பக்கத்துலேயே பாரு.
அண்ணன் இப்படி போய் இப்படி வந்துட்டாரு. என்ன திரும்பி பாரு.
கத்தாதீங்க கத்தாதீங்க.
பாட்டு கேட்டுருக்காரு. இளையராஜாலாம் இளையராஜாலாம்.
அதை பாருங்க, பக்கத்துலேயே இருக்கு.
கப்பல் போனானுங்க, எப்படி வந்துட்டானுங்க பாரு.
அசையாமல் உட்காந்துருக்கு.
அது சலிச்சு போயிடுச்சு பார்த்து.
என்ன அசையாமல் உட்காந்துருக்கு? ஆ, இதோ அங்கே ஒன்று உட்காந்துருக்குங்களா? இங்கே பாருங்க
தலையாடிட்டே தூங்குது.
எப்படி இருக்கு பாருங்க.
அது பிடிக்கிறதுக்கு
ஐயோ, கிட்டக்கே பார்க்குறேங்க.
எலும்பு பாருங்களேன்.
திரும்ப கூட மாட்டேங்குது. பசியில் இருக்கோ.
எப்படி எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
உட்காந்துருக்கு.
நல்லா தூங்குறாரு அண்ணன், நல்லா தூங்குறாரு.
ஓ பாருங்க, ஒன்று இங்கே பாருங்க, ஒன்று படுத்துக்கிட்டு இருக்கு.
ஜாலியா தூங்கிட்டு இருக்கு.
ஸோ கேஜ் உள்ளார ரொம்ப மெல்லிசாக இருக்குது, ஒல்லியாக இருக்குல்ல, இழைச்சி போயிருக்கு அந்த சிங்கம்.
தூக்கம் சாப்பிட்டது மத மத.
ஏ கத்த பாருங்க, அங்கே ஒன்று உட்காந்துருக்கா, இங்கே ஒன்று உட்காந்துருக்கா.
அது வயசான.
அதுக்கடுத்து இந்த கேஜ் உள்ளார ஒன்று இருக்குது. பலவைக்கு கீழே ஒன்று படுத்துக்கிட்டு இருக்கு, கேஜ் உள்ளார ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே ஒன்று படுத்துக்கிட்டு இருக்கு. என்ன மித்ரா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பக்கத்துலேயே பார்த்துட்டீங்களா சிங்கத்தை?
அதுக்கப்புறம் பார்க் தான்.
ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய லயன் சஃபாரி முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி கேட் ஆட்டோமேட்டிக் டோர் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். இப்படி தான் போயிட்டு இப்படியே வந்துட்டோம் இல்லை?
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு.
சஃபாரி எப்படி இருந்தது?
ஏன்னா லயன் நவராமல் ஒரே இடத்துல தூங்கிட்டு இருந்துச்சு.
எல்லாம் சாப்பிட்டு அதிகாலை நேரன்றதுனால, காலை நேரன்றதுனால ரொம்ப டயர்டில் படுத்துக்கிட்டு இருந்தது. மித்ரா, உனக்கு எப்படி இருந்தது?
எனக்கு சூப்பராக இருந்தது.
ஹர்ஷா, உனக்கு எப்படி இருந்தது? லைன் பார்த்தீங்களா? இப்படி வாங்க, இப்படி வாங்க, சைக்கிள் போய் எடுக்கணும் வாங்க அடுத்தது. ஸோ லைன் சஃபாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 150 ரூபா கொடுத்து போகிறதுன்றது ஓகே. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து காட்டிருக்கலாம். அப்படியே நிற்க வச்சு அப்படியே கூட்டின்னு வந்துட்டாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், 150 ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்தா என்னென்னு. நீங்கள் எப்படி வந்தீங்க இந்த இடத்துக்கு, இந்த லைன் சஃபாரிக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது அனுபவம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.